புண்ணிய பூமியாம் தமிழகத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்லிடைக்குறிச்சி அருகே அமைந்துள்ளது baglamukhi திருக்கோயில். baglamukhi அதிபதி எதிரிகளை கட்டுப்படுத்துதல். வகை மகாவித்யா. மந்திரம் ஓம் ஹ்ரீம் baglamukhi சர்வதுஷ்டானா வசம் முகம் படம் ஸ்தம்பய ஜிஹ்வம் கீலயபூதம் விநாச்சய ஹ்ரீம் ஓம் ஸ்வாஹா. ஆயுதம் தண்டம். துணை சிவன் பகளாமுகன் வடிவு. ஸ்ரீ பரமேஸ்வரர் உபாசிக்கும் ஸ்ரீ baglamukhi தேவிக்கு இந்தியாவில் இமாச்சல பிரதேசத்தில் ஒரு கோயில் உள்ளது. அதற்கு அடுத்ததாக baglamukhi தேவிக்கு அமைந்திருக்கும் இரண்டாவது திருக்கோயில்தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் baglamukhi திருக்கோயில். பராசக்தியினுடைய பிரத்யட்ச வடிவமானவள் baglamukhi. ஸ்ரீ baglamukhi தேவியை கைலாசநாதனாகிய ஸ்ரீ பரமேஸ்வரர் இடைவிடாமல் உபாசிக்கின்றார் என்கிறது நம் புராணங்கள்.
பெரும் புயல் ஒன்றிலிருந்து தேவர்களை காப்பதற்காக baglamukhi அன்னை அவதரித்ததாக சொல்லப்படும் சௌராஷ்டிர நாட்டின் ஹரித்ர சரோவர் பற்றிய விவரணங்களை மத்திய பிரதேசத்தில் உள்ள பீதாம்பர பீடத்தில் காண முடியும். தாந்திரிக நெறியின் மையமாக கொள்ளப்படும் கௌகாத்தி காமாக்கியா கோயிலுக்கருகில் பகளாமுகிக்கும் ஆலயம் உள்ளது. இமாச்சல பிரதேசத்திலே பான்கண்டியிலே ஒரு ஆலயம் உண்டு. அப்படி ஒரு அருள்மழை பொழியும் ஆலயம் தமிழகத்திலே கல்லிடைக்குறிச்சியில் பாப்பான்குளத்திலும் அமைந்துள்ளது. baglamukhi, பகழா, முகி எனும் இரு சொற்களின் சேர்க்கையே baglamukhi. பகழா என்ற சொல் வால்கா என்ற வடசொல்லிலிருந்து வந்ததாகும். பகழா என்றார் எதிரியை அடக்கி ஒடுக்கும் முகத்தை கொண்டவள் என்பது பொருள். இதற்கு சுமை தாங்கி என்ற பொருளும் உண்டு. துன்பச் சுமையால் தன் பக்தர்கள் தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவளாக baglamukhi விளங்குகிறாள். இத்திருக்கோயில் 18 ஏக்கர் நிலப்பரப்பில் ராஜகாளி கோயிலின் எதிரே கட்டப்பட்டுள்ளது.
தேவி பராசக்தி பஞ்சபூதங்களான அக்னி, வாயு, ஜலம், ஆகாயம், பூமியை படைத்தாள். மேலும் கிரகங்கள், எண்ணிலடங்கா ஜீவராசிகள், செடி கொடிகள், சொர்க்கம், நரகங்கள் உள்ளிட்ட 14 லோகங்கள், தேவர்கள், அசுரர்கள் அனைத்தையும் படைத்தார். சத்வ, ராஜச, தாமச என்ற மூன்று குணங்களும் ஒன்று சேர்ந்த ஸ்ரீ பராசக்தி தேவி இந்த உலகம் என்றும் நிலைத்திருக்கும் பொருட்டு சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல் என்று சுழலும் சக்கரத்தை படைத்தாள். அந்த சுழற்சியில் தான் படைத்த அனைத்தையும் இணைத்தார். ஸ்ரீ பரமேஸ்வரர் அருளிய வேதங்கள்தாம் பாரதத்தை உலகிற்கு பெருமையாக காட்டும் பெரும் கொடையாகும். இந்த சுழற்சி தொடர்ந்து நடைபெறுவதற்காக மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரையும் முறையே சத்வ, ராஜச, தாமச குணங்களுடன் பராசக்தியாகிய தேவி படைத்தாள். ஸ்ரீ baglamukhi தேவியின் மாலா மந்திரத்தை தினமும் ஜபித்து வர ஆயுள் கூடும். எதிரிகளின் கெட்ட செயல்கள் நம்மை நெருங்காது காக்கும். பித்ருதோஷம், கிரகதோஷம், மாந்திரீக பாதிப்புகளை இவளின் மாலா மந்திரம் நீக்கும். மஞ்சள் கிழங்கை எடுத்து ஓம் ஹ்ரீம் baglamukhi ஸ்வாஹா என்று ஜபித்தபடியே அரைத்து அந்த விழுதை ஒரு மஞ்சள் நூலில் தடவி 21 தடவை ஜெபித்து இரட்சையாக அணிந்தால் எதிரிகள் தொந்தரவு நீங்கும். மாபெரும் தெய்வங்களான மும்மூர்த்திகளையும் அனைத்து உலகங்களையும் படைத்து பாதுகாக்கும் ஆதிபராசக்தியானவள் தருணங்களுக்கேற்றவாறு வேறுபட்ட காலகட்டங்களில் வேறுபட்ட நிலைகளில் 10 விதமான வடிவங்களில் இந்திரன் முதலான தேவர்களுக்கும் மும்மூர்த்திகளுக்கும் தரிசனம் தந்திருக்கிறார். இதன் வெளிப்பாடே தசமகா வித்யா எனப்படுகிறது. ஓம் நமோ பகவதி, ஓம் நமோ வீரப்பிரதாப விஜய பகவதி baglamukhi. மம சர்வ நிந்தகானாம் சர்வ துஷ்டானாம் வாசம் முகம் வதம் ஸ்தம்பய.
தமோகுண சொரூபனான மகாதேவன் ஆராதிக்கும் ஸ்ரீ baglamukhi தசமகா வித்யிலே மிக சக்தி வாய்ந்த தேவி சொரூபம். தேவி பராசக்தியின் 10 வடிவங்கள்: மாதங்கி, புவனேஸ்வரி, baglamukhi, திரிபுர சுந்தரி, தாரா, மா காளி, மகாலட்சுமி, சின்னமஸ்தா, தூமாவதி, பைரவி. இந்த 10 சொரூபங்களில் தேவி பராசக்தி தரிசனம் தந்திருக்கிறார். தனக்குள் சரிசமமாக இணைந்திருக்கும் சத்வ, ராஜச, தாமச குணங்களின் காரணமாக சர்வ வல்லமை படைத்த சக்தியாக ஸ்ரீ baglamukhi தேவி உருவம் கொண்டிருக்கிறார். baglamukhi அமிர்தம் நிறைந்த பாற்கடலில் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அவளின் இருப்பிடத்தில் மஞ்சள் தாமரை மலர்கள் பூத்துக் குலுங்கும். இளம்பிறையை தலையில் சூடி புன்முறுவலுடன் காட்சி தருகிறார். மஞ்சள் ஆடை அணிந்திருக்கும் இவளது மேனியும் தங்கம் போல மஞ்சள் நிறத்தில் ஜொலித்துக் கொண்டிருக்கும். துவிபுஜம் என்னும் இரு கைகள் கொண்டவளாகவும் சதுர்புஜம் என்னும் 4 கைகள் கொண்டவளாகவும் இருவிதமாக baglamukhiக்கு விக்கிரகங்கள் உள்ளன. மேல் வலக்கரத்தில் முத்கரம் என்னும் ஆயுதமும் மேல் இடக்கரத்தில் வஜ்ராயுதமும் உள்ளன. வலக்கரம் அபயஹஸ்தமாக அருள் பொழிகிறது. இடக்கரத்தில் தன் பக்தர்களை துன்பம் செய்யும் எதிரியின் நாக்கை அறுத்து வைத்திருக்கிறாள். தீய சக்தியை அடக்கி ஒடுக்கி செயல் இழக்கச் செய்வதன் அடையாளமாக இந்நாக்கு விளங்குகிறது. baglamukhi பீதாம்பரதேவி பிரம்மாஸ்திர ரூபிணி. அமைதி, ஆரவாரம், ஞானம், அஞ்ஞானம், பலம், பலமின்மை, வெற்றி, தோல்வி என்று நேர் எதிர் ஆற்றல்களின் இருப்பிடமாக இவள் விளங்குகிறாள். தன்னை அண்டியவர்களுக்கு இவள் ஆக்க சக்தி, எதிரிகளுக்கு அழிவு சக்தி. அன்பர்களே, ஜோதிட சாஸ்திரம் முற்பிறவி காரணமாக மனிதர்கள் படும் அல்லல்களுக்கு பரிகாரங்களை பேசுகிறது. அந்த வகையிலே முற்பிறவியின் காரணமாக வந்துவிட்ட மகாரோகங்கள், கெட்ட ஆவிகள், வறுமை, கடன் தொல்லை, கிரகக் கோளாறுகளை முறியடித்து சௌக்கியங்களை பெற பகளாமுகியே பரிகாரமாக கூறப்படுகிறார். ஏனைய தெய்வங்களுக்குரிய தேவசாஸ்திர விதிகளின்படியோ ஆகம சாஸ்திர விதிகளுக்கேற்பவோ ஸ்ரீ baglamukhi தேவிக்கு பிரதிஷ்டையோ பூஜையோ செய்யப்படக்கூடாது. தேவியை வழிபடும் போது பூஜையில் ஒரு சிறு பிழை கூட தேவிக்கு சினத்தை ஏற்படுத்தி கடும் தீங்கினை விளைவிக்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசை நாளில் செய்யப்படும் baglamukhi சத்ரு சம்ஹார யாகம் முழு பயனையும் தரும். எதிரிகள் செய்யும் வம்பு வழக்குகளையும் துரோகங்களையும் சண்டை சச்சரவுகள், ஏவல், பில்லி சூனியங்களையும் முறியடித்து நிரந்தர தீர்வு காண்பதற்கு baglamukhi யாகம் சிறந்த தீர்வு. சுக்லாஷ்டமி அன்று செய்யப்படும் baglamukhi நவாசரி மந்திர யாகத்தில் செய்யப்படும் சர்வரோக சமணமந்திர ஹோமம் மூதாதையரின் சாபங்களாலும் முற்பிறவியில் செய்த பாபங்களாலும் ராகுதோஷத்தாலும் ஏற்படும் நோய்களையும் போக்குகிறது, பலம் தருகிறது. baglamukhi தேவிக்கு பௌர்ணமி இரவில் செய்யப்படும் யாகமானது திருமண தோஷங்களை அகற்றுகிறது.
மேல் படிப்பு, குழந்தை பேறு, செல்வம், திருமண பாக்கியம், நல்ல வேலை, பதவி உயர்வு, அனைத்து விருப்பங்களையும் baglamukhi நிறைவேற்றித் தருகிறார். baglamukhi திருக்கோயில், தெற்கு பாப்பாங்குளம், நெல்லை மாவட்டம். ஓம் ஹ்ரீம் baglamukhi சர்வதுஷ்டானாம் வாசம் முகம் ஸ்தம்பய ஜிஹ்வாம் கீலய கீலய புத்திம் நாசய ஹ்ரீம் ஓம் ஸ்வாஹா. ஓம் பகலாமுக்யை வித்மகே ஸ்தம்பின்யை தீமஹி தன்னோ தேவி பிரச்சோதயாத்.